என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த MUGAVAI TVயை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்துல உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த குருப்பெயர்ச்சி எந்த ராசியை காப்பாற்றும், எந்த ராசியை வாழ்த்தும், எந்த ராசியை வீழ்த்தும்? பொதுவா இந்த குருப்பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சியை நோக்கித்தான் நம்மளுடைய பயணம் நகர்ந்து கொண்டே இருக்கும் நண்பர்களே. ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த குருப்பெயர்ச்சி சனி பெயர்ச்சி என்பதுல எல்லாருமே கவனம் செலுத்துறோம். ஏன்னா நாம ஜெயிக்கணும். குருப்பெயர்ச்சி, சனிப்பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இது மட்டுமல்ல நம் வாழ்க்கையை தீர்மானிப்பதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கு நண்பர்களே. காலத்தால் அழியாத விஷயங்கள் நிறைய இருக்கு. இந்த பிரபஞ்சம் அணு அணுவாக நம்முடைய வாழ்க்கைகளை அலசுகிறது. அப்ப இந்த விஷயத்துல நம்மை காப்பாற்றுவது, வாழ்க்கையில மெருகூட்டுவது, வாழ்வாதாரத்துல பெரிய நிலைமைக்கு கொண்டு போறது எல்லாமே இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மட்டும்தானா அப்படின்னா இல்ல. இதற்கு மட்டும் பார்த்து நம்ம பயப்படணுமா? இல்ல. சில ராசிகளை பெரிய லெவலுக்கு கொண்டு போயிருமா, சில ராசிகளை அது வீழ்த்தி விடுமா? இது நம்ம ரொம்ப கண்ணோட்டமா பார்க்கணும். இப்ப குரு பெயர்ச்சி வந்திருக்கு. அப்ப மேசத்திற்கு இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கு. அப்ப மேச ராசிக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு நிறைய யூடியூப்ஸ்ல நிறைய ஜோதிடர்கள் பேசிடுவாங்க. சரி, கடகத்துக்கு 11ல இருக்கு குரு பெயர்ச்சி, ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு பேசிடுவோம் இல்லையா? தனுசுக்கு 5ல இருந்து குரு 6க்கு போயிருச்சு, அப்ப மறைஞ்சிட்டாரு, அவருக்கு நிறைய பாதகத்தை செஞ்சிடும் அப்படின்னு பேசிட முடியுமா? மகரத்துக்கு 5க்கு குரு போயிட்டார், ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு பேசுவாங்க. அது போல கன்னிக்கு 9ஆம் இடத்துல குரு வந்துட்டார், ஆஹா ஓஹோ அடாடா அவர்களுக்கு கொட்ட போகுது மழை. இதை நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்பாங்க, ஐயா இந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்கல்ல. விருச்சிகத்திற்கு 7ஆம் இடத்துக்கு போயிட்டாரு குரு, ரொம்ப சிறப்பா இருக்கும். இது வந்து நார்மலான விஷயம்தான் இது. ஏன்னா 5, 7, 9, 2, 11 குரு போயிருக்கிற போது நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். குரு பலமா இருக்காரு, குரு பலகீனம் இல்லாம இருக்காருங்கிறத நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். அதை வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். அந்த குருப்பெயர்ச்சி நமக்கு ஒரு நல்ல விஷயத்தை செய்யும் அப்படின்னு நம்புறோம் கண்டிப்பா. அதே நேரத்துல 6ஆம் இடத்துல 8ஆம் இடத்துல போன குரு நமக்கு பாதிப்பை தந்துரும் அப்படின்னு முடிவுக்கு நீங்க வந்துடக்கூடாது. 12ல குரு மறைஞ்சிட்டாரு, அதனால மிதுனத்துக்கு பாதிப்பை தந்துரும். அதே மாதிரி துலாமுக்கு 8ல போய் குரு மறைஞ்சிட்டாரு, பெரிய பாதிப்பை சந்திக்க போகிறார்கள். தனுசுக்கு 6ஆம் இடத்துல குரு மறைஞ்சிட்டாரு, அதனால அவங்களுக்கு ஒரு பெரிய பிரயோஜனமா இருக்காது. மீனத்திற்கு குரு 3க்கு போயிட்டாரு, இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. இதை மட்டும் வைத்து குரு பெயர்ச்சியை அலசக்கூடாது. உங்கள் ஜாதகத்துல உங்க ஜாதகப்படி தசா புத்திகள் நல்ல நிலைமையில இருக்கா, தசா புத்திகள் பலமாக இருக்கா, திசா புத்திகள் ஆரோக்கியமான நிலையில இருக்கா, அது மட்டும்தான் உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை தரும். இந்த திசா புத்திகள் நன்றாக இருக்கிற போது உங்களுக்கு பாதிப்புகளை பத்தி நீங்க பயப்பட வேண்டியதில்லை. நல்ல திசா புத்திகள் ஓடுது. 5ஆம் இடத்த அதிபதி, லக்னாதிபதி, 9ஆம் இடத்த அதிபதிய தசா புத்திகள் ஓடுது. அந்த கிரகங்கள் நல்ல அமைப்புல இருக்காங்க. அப்ப குரு மறைந்தாலோ ராகு கேதுக்கள் தவறான இடத்துல இருந்தாலும் நமக்கு ஒரு பெரிய பாதிப்புகளை அது தரப்போறதில்லை. 70% தசாபுத்திகள் தான் நிர்ணயம் பண்ணுது, 30% தான் கோச்சாரம் நிர்ணயம் பண்ணுது. அதனால கோச்சாரத்தை பத்தி நம்ம பயப்படங்கிற அவசியம் இல்லை. தசா புத்திகளும் சரியில்லாமல் இருந்து கோச்சாரமும் சரியில்லாமல் இருக்கிற போதுதான் ஒருவருடைய ஜாதகத்துல பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டுமே சரியில்லை. சந்திர தசை ராகு புத்தி ஓடுது, சனி தசை சூரிய புத்தி ஓடுது, அல்ல சூரிய தசை சந்திர புத்தி ஓடுது, அல்ல சாரி சூரிய தசை ராகு புத்தி ஓடுது, சந்திர தசை சனி புத்தி ஓடுது. இந்த மாதிரி காலகட்டங்கள் பாதிப்புகளை தரமானா தசா புத்திகள் பலமாக இருக்கிற போது இந்த பாதிப்புகள் பெருசாக வராது. அப்ப இந்த தசாபுத்தி சரியில்லாத போது கோச்சாரத்திலும் குரு 8ல மறைஞ்சிருக்காரு, ராகு கேதுக்களும் நமக்கு சாதகம் இல்லாம இருக்காங்க, சேர சனி ஓடுது, சனி 8ஆம் இடத்துல இருக்காருங்கிற போது சில பாதிப்புகளை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். இப்படித்தான் உங்களுடைய ஜாதகத்தை கணக்கிட வேண்டுமே தவிர, பொதுவாக இந்த ராசிக்கு குரு பாதகத்தை செய்வார், இந்த ராசிக்கு குரு சாதகத்தை செய்வார்ங்கிற முடிவோட நீங்க பண்ணிட்டு நிறைய பேர் சார் எனக்கு ஆகும் நாங்க ஒண்ணுமே நடக்கலைன்னு சொன்னவங்க எல்லாம் இருக்காங்க. ஜாதகத்தை ஆய்வு செய்யுங்க. குருப்பெயர்ச்சி ராகு பயிற்சி சரியில்லாம போச்சு நமக்கு பாதகத்தை தந்துருங்கிற பயத்தை விட்டுருங்க. கண்டிப்பா வாழ்க்கை இனிக்கும், வாழ்வாதாரம் செழிக்கும். பொதுவா உங்கள்கிட்ட நான் ரொம்ப வேண்டி உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்வது, தயவு செய்து நீங்க எல்லாரும் எந்த ராசி நட்சத்திரமாக இருந்தாலும் உங்களால் முடிந்த மரங்களை நடுங்க, மரக்கன்றுகளை நடுங்க.
எந்த அளவுக்கு நீங்க மரம் நட முடியுமோ உங்களால் 2 மரங்களையாவது நடுங்க. 2 மரத்தையாவது நட்டு உங்களுடைய பகுதிகளில் அதை பாதுகாப்பாக வளர்த்துருங்க. ஒன்று வீட்டுக்கு முன்னாடி, அல்லது சாலைகளில், அல்லது உங்க தோட்டங்கள்ல, அல்லது ஆலயங்கள்ல, நம்முடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வங்கள்ல. கண்டிப்பா உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களை அதை எடுத்துட்டு வளர வளர புண்ணியங்களை கொடுத்துரும். இந்த பிரபஞ்சத்தை சுத்தப்படுத்தும். அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களுடைய வாரிசுகளுக்கும் சிறப்பான பலனை தரும். நண்பர்களே, தயவு செய்து உங்கள் பாதம் தொட்டு நான் வேண்டிக் கொள்வது, மரங்களை நடுங்க. இந்த வெப்பமயமா இருக்கு பூமி, பார்க்கவே ரொம்ப வருத்தமா இருக்கு. வீட்டுக்கு 2 மரம், ஒருத்தர் மனசுல 2 மரத்தை நடணும்னு நினைக்கணும். கண்டிப்பா ஜெயிச்சிடலாம், பசுமையை கொண்டு வந்துடலாம், வரக்கூடிய சமூகம் மகிழ்ச்சியா வாழ்வதற்கு ஒரு அமைப்பை கொண்டு வந்துட முடியும். இதுல இன்னும் நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் இந்த ராசிக்கு இந்த மரம் நடக்கூடாதான் சார், இது பாதகத்தை செய்யுமா, இந்த ராசிக்கு இந்த மரம் நடக்கூடாதான், இது சாதகம் இல்லாத நிலையை செய்யுமா அப்படிமா. மரங்களை பொறுத்தளவுல பாதகம் சாதகம் இல்லை. லட்சக்கணக்கான மரங்களை நட்டவர்கள் இன்னைக்கு நிறைய கோடிக்கணக்கான கோடீஸ்வரன் ஆயிட்டாங்க. ஆனா அவங்க நட்டுட்டு தான் இருக்காங்க, அவங்களுக்கு எந்த பாதிப்பையும் அது தரல. அதனால மரத்தால் பாதிப்பு வருங்கிற விஷயத்தை நம்பி மரம் நடுவதை தவிர்த்துறாதீங்க. மரம் நட்டால் மழை வரும்போம், அது மழை வரும் என்பது உண்மைதான். அது நமக்கு நீரின்றி அமையாது உலகு. ஆனால் அந்த மரம் எவ்வளவு ஆக்சிஜனை தருது, எவ்வளவு சுத்தமான காற்றை கொடுக்குது, வெப்பத்தை குறைக்குது, குளிர்ச்சியை உண்டாக்கி நமக்கு மழை பெய்ய வைக்குது, நல்ல சுத்தமான காற்றை தருது. இதுவெல்லாம் உற்பத்தி செய்யக்கூடிய அமைப்பை நீங்கள் உருவாக்குகிற போது நீங்கள் எந்த ராசி லக்கணம் நட்சத்திரமாக இருந்தாலும் நன்மையே நடக்கும். அதற்கான பரிகாரம் என்பது இதுதான். சார் என்ன அந்த கோயிலுக்கு போச்சிருக்காங்க, எந்த கோயிலுக்கு? நான் இதை ஏன் உங்களுக்கு வந்து ஒரு அடிக்கடி இந்த மரம் நடக்கூடிய விஷயங்களை சொல்றேன் அப்படின்னா, என் அனுபவத்துல நான் பார்த்தது, குழந்தை இல்லாமல் வந்தவங்களை குலதெய்வம் கோயில 2 மரத்தை நட்ட பிறகு அவங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கு. மரம் நட்ட பிறகு அவர்களுக்கு குழந்தை பிறந்திருக்கிறது. மிகப்பெரிய கடல்ல சிக்கியவர்கள் 2 மரத்தை நட்டு வளர்த்த பிறகு அந்த மரம் பெரிய மரமான பிறகு இவருடைய வாழ்க்கையும் உயர்ந்திருக்கிறது. பொருளாதாரத்துல கடன் பிரச்சனையை கடந்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் அவர்கள் பட்ட துன்பத்திலிருந்து வெளிவர முடியல, எனக்கு என்னால் ஒரு வீடு கட்ட முடியல, ஒரு சொத்து வாங்க முடியல, என் பிள்ளைகளுடைய நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் நான் சொன்ன பரிகாரம் இந்த இறை வழிபாடை பண்ணிக்கோங்க, அது நமக்கு ரொம்ப தேவை, அது பூஸ்ட். தெய்வங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு வேண்டும், மகான்களுடைய ஆசீர்வாதம் வேண்டும், ஆனால் இந்த மரங்களுடைய ஆசீர்வாதம் வேண்டும். மரங்களுக்கு கேட்கும் சக்தி உண்டு. நீங்க பாருங்க, ஒவ்வொரு கோவில்களையும் ஒரு தல விருட்சம் இருக்கும். அந்த தல விருட்சத்தை அப்படியே 3 சுத்து சுத்துவாங்க. சுத்தும் போது அவர்களுடைய வேண்டுதலை அந்த அந்த தல விருட்சத்துக்கு முன்னாடி சொல்லுவாங்க. இந்த தல விருட்சத்திற்கு உயிர் சக்தி உண்டு. தல விருட்சத்துக்குள்ள எல்லா மரங்களுக்குமே உயிர் சக்தி உண்டு. நாம சொல்றதை கேட்கும் சக்தி உண்டு. அங்க சொல்லிட்டு வந்து அந்த தல விருட்சகம் சிவபெருமான்கிட்ட இருக்கக்கூடிய கோயில் இருந்தா அது சிவபெருமான்கிட்ட சொல்லும். முருகப்பெருமான் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மரமாக இருந்தால் அது முருகப்பெருமான்கிட்ட சொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நம்பிக்கை. அப்ப இதை எடுத்துட்டு போய் அந்த தெய்வங்கிட்ட சொல்லக்கூடிய தன்மை அந்த மரங்களுக்கு இருக்கு அப்படின்னா எவ்வளவு பெரிய புண்ணியங்க அது. அந்த புண்ணிய காரியத்தை செய்யறதுல நமக்கு என்ன தயக்கம்? வருங்கால சந்ததிகள், நமக்கு பின்னால் வரக்கூடிய அத்தனை பேரும் மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், இந்த சமூகம் சந்தோஷமா இருக்கணும். அதற்கு நாம் ஒரு விதையாக இருக்கணும், நாம் ஒரு முன்னுதாரணமா இருக்கணும். நாம செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயம் இந்த சமூகத்திற்கு பயன்படும்னா கண்டிப்பாக நம் சந்ததியருக்கும் அது பயன்படும். நமது மகன், நமது பேரன், நமது பூட்டன் இவர்களெல்லாம் மகிழ்ச்சியாக வாழணும்னா இப்போது நாம கண்டிப்பா ஏதாவது 2 மரங்களை நட ஆரம்பிக்கணும். மரம்தான் நம்மையும் நம்முடைய குலத்தையும் நமது சமூகத்தையும் வளர்க்கும். வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்க வளமுடன். உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்வது, எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் நட்சத்திரமாக இருந்தாலும் மரங்களை நட்டு பாருங்கள். மரம் வளர வளர உங்களுடைய வாழ்க்கையும் வளரும். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நன்றி.